ஒரு பழமொழி சொல்லுவாங்க காலமலன் நின்றாலும் இளமலை நிற்காதுன்னு சொல்லி அது மாதிரி தேர்தல் முடிஞ்சிருக்கு இப்போ என்னான்னு பார்த்தா அங்கங்கே ஸ்ட்ராங் ரூமில் வந்து அதிகாரிகள் போய் அத்து போய் நுழையிறது பார்வையிடுறது செக் பண்ணுறது இப்போ பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது காரணம் இந்த தேர்தலில் வந்து திமுக பிஜேபி கூட்டணி நிச்சயமாக உள்ளோட ஜெயிக்க போகிறதில்ல போட்டியே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு தான் போட்டி அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு அதிகாரிகள் அத்துமீறி மதுரையில் ஒரு ஏஆர்ஓ என்ன ரீசனுக்கு உள்ளே போனாங்க அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தெரியப்படுத்தின இல்லை அந்த அதிகாரிகிட்டே நீங்கள் ப்ரெஸு வந்து பேட்டியை கேட்டிருக்கலாம் எதுக்கு நீங்கள் போனீங்க என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிருக்கலாம் அதையும் நீங்கள் கேட்கல அந்த ஊடகத்துக்கு அவங்க அதிகாரி பேட்டியும் கொடுக்கல சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க என்ன ரீசன் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்றது இது வரைக்கும் தெரியலை அதுபோக ஒவ்வொரு இதில் ஸ்டாங் ரூம்லேயும் அந்த இவி இருக்கிற மிஷின் இருக்கிற ரூமில் ஒவ்வொரு கட்சியின் சார்பாக நாங்கள் ஒரு இதை போடுவோம் ஏஜென்ட் போடுவோம் அதை வந்து பத்து மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க நைட்டு நைட்டு பத்து மணிக்கு மேலே யார் இருக்கக்கூடாதுன்றாங்க நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் ஒரு ஆள் இருக்கணுமே தவிர பகலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால் நைட்டு இரவு நேரங்களில் எங்கள் ஏஜெண்ட்டை வந்து எல்லா கட்சியும் சார்பாக அலோவ் பண்ணுறதுக்கு தேர்தல் ஆணையம் அலோவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு

ஸ்டோரேஜ் ரூமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு அந்த ஸ்டோரேஜ் ரூம்ல என்ன ரீசனுக்கு போறீங்க அதான் கேள்வி ஏன் போறீங்க எல்லா வேலையும் முடிஞ்சு சீல் பண்ணி உள்ள வச்சாச்சு ஸ்டோரேஜ் ரூம்ல போய் உட்காந்து ஆர்ஓ போய் பார்க்க வேண்டிய அவசியம் தான் பேப்பர்ஸ் கொண்டு போய் வைக்க வேண்டிய அவசியம் தான் அதே எங்களுக்கு கேள்வி தபால் ஓட்டு கூட கலெக்டர் கண்ட்ரோலில் இருக்கு அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த மாதிரி சந்தேகங்கள் வரக்கூடாது முழு இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க வேட்பாளருடைய ஏஜென்ட் அங்க இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும் தேர்தல் ஆணையம் கடந்த தேர்தல கூட இரவு நேரங்கள்ல நாங்க காவல் தேர்ந்திருக்க ஏஜென்ட் இந்த தடவை மட்டும் அலோவ் பண்ணாத காரணம் என்ன எங்க மாவட்டத்தில் இல்ல மற்ற மாவட்டத்தில் இருக்கா தெரியல தேனியில வந்து பத்து மணிக்கு மேல அலோவ் பண்ணல இது வந்து தமிழ்நாடு முழுக்க அலோ அலோவ் பண்ணுறத எங்களுடைய கோரிக்கை பாமை விட்டாங்களோ எதை விட்டாங்களோ எனக்கு தெரியாது ஊடு அந்த அந்த அம்மாக்கிட்டே நீங்கள் பேட்டியே கேட்டுருக்கலாம் எங்கேயோ புகுந்து பேட்டி கேட்குறீங்க அந்த அம்மாட்ட கேட்குறது ஏன் விட்டீங்கன்ட்டு எனக்கு தெரியல அந்த அம்மாவே நீங்கள் அதிகாரிக விட்டு பேச வச்சிருக்கலாம் என்ன ரீசனுக்கு போனால் வந்தோம்ட்டு அந்த அம்மாவே எக்ஸ்ப்ளைன் பண்ணிட்டு போகிறாங்க இப்போ சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஏன் மர்மத்தை கூட்டுறீங்க பரவலா வந்து இவங்க ரெண்டு பேரும் தோல்வியின் விளிம்பில் இருக்காங்க என்ன வேண்டாம் நடக்கலாம்ன்ற ஒரு அச்சம் எல்லா கட்சிக்கும் இருக்கு அந்த அச்சத்தெல்லாம் தவிர்த்து தேர்தல் ஆணையமும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றீங்க நாள பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றீங்க அதையும் மீறி இந்த மாதிரி நடக்குது இந்த மாதிரி தவறு நடக்காம இன்னும் ஒரு மாசம் காலம் இருக்கு அதனாலதான் எங்களுக்கு பயமே இன்னும் ஒரு மாசம் காலம் இருக்கு நாளைக்கு ரிசல்ட்னா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை இந்த ஒரு மாச காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்போட எங்க ஏஜெண்டா டுவெண்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்க தங்க வச்சு எங்களுக்கு அனுமதி வேணும்ன்றது பிரஸ் மீட்டோட நோக்கம் அப்புறம் சிசிடிவி இருக்கு நாலு அடுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு போதும் எங்களுக்கு எங்க ஏஜெண்டை அலோவ் பண்ணுங்கன்ற அங்கே

ஸோ நீங்க நினைக்கிறது மாதிரி அப்படிதான் எல்லாமே நினைக்கிறோம் எல்லாம் வந்துருச்சு முடிஞ்சிருச்சு தப்பு பண்ண நினைக்கிறோம் அதையும் மீறி தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது எங்களுடைய சந்தேகம் ஒரு என்ன என்ன அடுத்த கட்ட அதெல்லாம் அடுத்த கட்ட தேர்தல் இருக்கு அந்த தேர்தல் எல்லாம் முடிஞ்ச பிறகு தேர்தல் ஆணையம் என்ன அது வந்து விதி அதை ஒண்ணு நீங்க மாத்த முடியாது புதிய இடத்துல என்ன முடியாது தேர்தல் ஆணையம் விதிமுறைகள் ஓகே சூப்பர் அதை நடைமுறைப்படுத்தும் போது அந்த யார் யாரு பண்றாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரிகள் தான் பண்றாங்க அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு சாதகமா இருக்கிறதுனால சந்தேக வருதை தவிர தேர்தல் ஆணையத்தை நம்ம குறை சொல்ல முடியாது இப்போ தேர்தல் ஆணையம் இப்போ ஆறு ரூபா ரிட்டர்னிங் ஆஃபீஸ் ஏஆர் ரூபா போடுறாங்க அவங்க யார் ரெண்டா வருவாய்த்துறையை சேர்ந்தவராக இருக்காங்க வருவாய்த்துறை அமைச்சர் திரு உதயகுமார் வந்து அவரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு அப்புறம் எப்படி நேர்மையாக இருக்காங்க அதே எங்கே சந்தேகமே எங்களுக்கு அங்கே தான் வழக்கு வலுவாக வருது இருக்கலாம் தேர்தலில் தோல்வியை சந்திக்க போகிறோமேன்னு சொல்லி இப்படி ஒரு சித்துவிழாட்டு கூட பண்ணலாம்

உண்மையான விஷயங்களை கொண்டு வராங்க தோல்வி பயத்து காரணமா இந்த மாதிரி இந்த வந்து பாக்குறாங்க வந்து சார் நேற்று தானே சார் மதுரை வந்து ஏஆர் சஸ்பெண்ட் பண்ணாங்க எதுக்கு சார் சஸ்பெண்ட் பண்ணாங்க நாங்க சொல்லி சஸ்பெண்ட் பண்ணாங்களா இல்ல அவங்களா சஸ்பெண்ட் பண்ணாங்களா தவறு நடந்திருக்கு போய் தானே சஸ்பெண்ட் நடக்குது அதை வச்சு தானே கேள்விகள் எழுது அதை வச்சு தானே பேசுறோம் இதுல என்ன அவங்க எங்களை என்ன சந்தேகப்பட்டுக்கிற தப்பு

அவங்களுக்கு என்ன வேலைன்றா வயதானவங்களை வந்தால் கூட்டு போய் ஓட்டு போட வைக்கிறது அதோட தான் பரவாயில்ல அங்கே உட்காந்து ரெட்டாளிக்கு ஓட்டு போட சொல்கிறாங்க போடுங்க போடுங்கன்ட்டு வயதான விட்டு சொல்லி இருக்காங்க இது யாரும் அனுப்புதுன்னு பார்த்தா முனிசிபாலிட்டியிலேருந்து அனுப்பியிருக்காங்க முனிசிபாலிட்டி நிர்வாகம் பண்ணுறது வேலுமணி அமைச்சர் இதான் சார் நிர்வாகம் கெட்டு போகுது தேர்தலானே ப்ராப்பராக பண்ணுது ஆனால் தப்பா தப்பாக பயன்படுத்துகிறாங்களே மாநில நிர்வாகம் அதை நான் கண்டிச்சு சொல்லிட்டு வந்து உடனே அதை சஸ்பெண்ட் பண்ணிட்டு வேறாலும் அங்க போட்டாங்க இப்படியெல்லாம் தமிழ்நாட்டுல எத்தனை கூத்து நடக்குதுன்னு பாத்தீங்க அதை அவ்வளவு சித்திரவாதை அனுபவிக்கிறான் எல்லா கட்சி எல்லா கட்சி தலைவர்களும் தேனி பார்லிமெண்ட்ல நடந்த கூத்தை வந்து அழகா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க பணம் அதை பொழிஞ்சுச்சுட்டு அங்கதாங்க பொழிஞ்சு ஐநூறு கோடி செலவு பண்ணிருக்காருன்னு ஒரு தொகுதிக்கு வீடியோ ஆதாரம் இருக்குங்க நீங்க என்னங்க பண்ணுவீங்க நீங்க இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு என்ன ஆக்சன் எடுத்துருவீங்களா இன்னைக்கு போய் என்ன பண்றாங்க தேர்தல் முடிஞ்சிருச்சு ஒவ்வொரு ஊர்லயும் எனக்கு ஓட்டு போடல நான் கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அடிச்சு மல்லு கட்டிக்கு இருக்காங்க டெய்லி இப்ப மல்லு கட்டி வீட்டு வீட்டுக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு அதுவும் வீடியோ வந்திருக்கு அத்துமீறி நடக்குது சார் இதை பிரெஸில் சொல்ல வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படணுன்றது ஓட்டை வந்து ஒரு மாதம் கழிச்சு கூட நியாயமாக பாதுகாத்து எண்ணிக்கையை கரெக்டாக கொடுத்தா நல்லது நாட்டு மக்களுக்கு நாங்கள் இதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் புகார் கொடுக்க போகிறோம் எல்லா ஏஜென்ட்டும் பொலிட்டிக்கல் ஏஜென்ட்டு கட்சியின் சார்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே பாதுகாப்புக்கு அனுமதிக்கின்றது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை நாங்க அம்மா மக்கள் முன்னேற்றங்களுக்கு கொடுக்க போறோம் மற்ற கழிச்சு கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரியல இல்ல எங்க எங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்பிக்கையோடதான் நாங்க இருக்கோம் நேர்மையே பண்றாங்க ஆனால் மதுரை எப்படின்னு தெரியல எங்கது அந்த அனுமதி பத்து மணிக்கு முன்னாடி அனுமதி இல்லன்றது எங்களுக்கு சங்கடமா இருக்கவே தவிர அதையும் கொடுத்துட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை எதுக்கு நாங்க கேட்க மாட்டோம் எழுபத்தோரு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க நல்ல நல்ல பதிவு தான் அது ஒரு ஒரு ஆரோக்கியமான நிர்வாகத்தை கொண்டு வரணும் அப்படின்னா மக்கள் தானாக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஆஃப்டர் ரிசல்ட் ஆப்டர் மூத்த பத்திரிகையாளர் அவருடைய கருத்து நான் தங்கத்தமிழ்சோட கருத்து பிஜேபி அதிமுக உள்ள கூட ஜெயிக்காது போட்டியே அம்மா மக்கள் முன்னேற்றங்களில் திமுகவுக்கு தான் இதுல நாங்க அம்மா மக்கள் முன்னேற்றங்களை தான் மிகப்பெரிய வெற்றி பெறும் நாங்க சொல்றேன் எங்களுடைய கருத்தை நாங்க